Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பராக புசு புசுன்னு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு உலக்கு வந்து உளுந்து முதல்ல கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து கருப்பு கருப்பு உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துனா தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்ல. இப்போ இட்லி மாவுலாம் அரைக்கிறப்போ கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி உளுந்து வந்து நிறைய நல்லா பொங்கி வரணும்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சிட்டே இருப்போம். இதுக்கு அந்த மாதிரிலாம் தேவையில்ல. ஜஸ்ட்டு வந்து உளுந்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து உளுந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொஞ்சம் நேரம் கையால் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மேலே மிதந்து வர முழு உளுந்தெல்லாம் வந்து உள்ளே போச்சுன்னா நல்லா சீக்கிரமாக வந்து மசிஞ்சு வந்துடும். நான் இன்றைக்கி எந்த கிளாஸால் வந்து உளுந்து ஊற வச்சனோ அதில் ஒரு ஆஃப்லேருந்து முக்கால் அளவுக்கு தண்ணி தான் வந்து சேர்த்துருக்கிறேன். அளந்து தான் ஊற்றிருக்கிறேன், ஏன்னா வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளவே வந்து ரொம்பவே சூப்பராக வந்து மசிஞ்சு வந்துடும். இது வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு எப்படி வந்து மசிஞ்சிச்சின்னு தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம பொங்கி வந்திருக்க உளுந்தை போட்டு எடுத்தோன்னா நல்லா மிதந்து வரணும். அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் போடுறப்ப உளுந்து வந்து அடியில் போகாமல் நல்லா மிதந்து நிற்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வலிச்சு எடுத்துடலாம். உப்பெல்லாம் நான் எதுவுமே போட்டு அரைக்கல, அப்புறமா தான் போட்டு போடணும். அடுத்ததாக வந்து ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அது கூடவே கொஞ்ச நேரம் கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கடைசியாக வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோமோ உங்களுடைய உளுந்து மாவு வந்து எவ்வளோ ஈரப்பதமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நேரம் வந்து அரிசி மாவு இப்போ சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது வந்து அந்த நம்ம தண்ணியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். இப்போ ஃபஸ்ட்டு செய்கிறப்போ வந்து கொஞ்சம் வந்து எப் எவ்வளோ மாவு சேர்க்கணும்னு சொல்லிட்டு தெரியாது தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு பிசைஞ்சு பாருங்கள். நம்ம பிசையும் போதே நமக்கு தெரியும் உளுந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பொச பொசப்பு அந்த ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி புஸ் புஸ்ஸுன்னு இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும் எண்ணெயில் போடுறப்ப. அந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி கூட வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு அரிசி மாவு அதே மாதிரி அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு மாவு வந்து உளுந்து சேர்த்துருக்கிற மாதிரியே இருக்காது. ஸோ நமக்கு வந்து ஒன் ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சு பார்க்கும்பொழுது அது ப்ராக்டிஸ்லேயே வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ நான் இப்போ சொல்கிற அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வடை சூப்பராக இருக்கும். மூணு ஸ்பூ ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வடையாக இந்த மாதிரி தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவில் வந்து கொஞ்சம் எடுத்து நடுவில் ஓட்டை வச்சு போட்டோன்னா ரொம்பவே சூப்பரான உளுந்து வடை வந்து நமக்கு தயாராகிடும். இது செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். கடல வடை பருப்பு வடைலாம் வந்து ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆட்டுறது வந்து மிக்சியிலே கூட ஆட்டிடலாம். ஆனால் உளுந்து வந்துட்டு கிரைண்டரில் ஆட்டும்போது ரொம்ப பொசு பொசுன்னு இருக்கும்.
நம்ம மிக்சிலையும் ஆட்டி கூட ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து செய்யலாம். பட்டு வந்து குவான்டிட்டி அவ்வளோவா வந்து இருக்காது, டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் பர்ஸ்னலாக. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வடை ரொம்பவே சூப்பராக வந்து வெந்துருச்சு. வடை வெந்துருச்சுங்கிறது எப்படி தெரியும்னா, அந்த எண்ணெயில் வர நொர நொர நொறையாக வர அந்த இதெல்லாம் வந்து கம்மியாயிடும். அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நம்ம வடை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் குடிக்கவே இல்லை. இப் இந்த மாதிரி இருந்தால் வடை வந்து நமக்கு ரொம்பவே வந்து